வணக்கம் நண்பர்களே. சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டியில் உள்ள பெண்கள் கிளை சிறையில் முதல் நிலை காவலராக பணியாற்றி வந்தவர்தான் எஸ் காயத்ரி மாலா, வயது முப்பத்தி மூன்று. இவர் கோவையை சேர்ந்தவர். காயத்ரி மாலாவுக்கும் மதுரை மத்திய சிறையில் சப் ஜெயிலராக பணியாற்றி வரும் தமிழ்ச்செல்வன் என்பவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். தமிழ்ச்செல்வன், காயத்ரி மாலா இருவருமே ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர்கள். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் நிலை காவல் நிலையராக வேலைக்கு சேர்ந்த காயத்ரி மாலா பதவி உயர்வு பெற்று எட்டு மாதங்களுக்கு முன்பு கோவையில் இருந்து சேலத்திற்கு வந்தார். சேலத்தில் ஐயந்திரு மாளிகை ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் காயத்ரி மாலா வசித்து வந்தார். கோவை வரதராஜபுரம் ஆர்விஎஸ் நகரில் காயத்ரி மாலாவுக்கு சொந்தமாக வீடு உள்ளது. காயத்ரி மாலாவுக்கு அவரதுடைய ரெண்டாவது கணவர் தமிழ்ச்செல்வனுக்கும் பிறந்த நாலு வயது மகள் லக்ஷ்மி பிரபா கோவையில் பெற்றோர் வீட்டில் இருப்பதால் வாரம் ஒரு முறை காயத்ரி மாலா கோவைக்கு சென்று தன்னுடைய மகளை பார்த்து வருவது வழக்கம். கடந்த சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு சேலம் புதிய பஸ் நிலையத்துக்கு வந்த காயத்ரி மாலா அங்கிருந்து கோவைக்கு பஸ்ஸில் புறப்பட்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் கோவைக்கு செல்லவில்லை. திடீரென்று மாயமான அவருடைய செல்போன் இணைப்பும் துண்டிக்கப்பட்டு இருந்தது. இது குறித்து சேலம் பள்ளப்பட்டி போலீசில் புகார் செய்யப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் சங்ககிரி அருகே உள்ள ஆவாரம்பாளையம் ஏரிக்கரையில் ரயில் பாதைக்கு சற்று தொலைவில் உள்ள ஒரு முள் புதரில் இருந்து துர்நாற்றம் வீசியது. நேற்று காலை அந்த வழியாக சென்றவர்கள் அங்கு அழுகிய நிலையில் ஒரு பெண்ணின் பிணம் தலைக்குப்புற கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பெண் அணிந்திருந்த சுடிதார் விலக்கப்பட்டு சுடிதாரின் டாப்ஸும் கழட்டப்பட்ட நிலையில் அந்த பெண் அரை நிர்வாண கோலத்தில் கிடந்தார். மேலும் அந்த பெண்ணின் தலையில் சுமார் இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட பெரிய பாறாங்கல்லும் வைக்கப்பட்டு கிடந்தது. பெரிய பாறாங்கல்லும் வைக்கப்பட்டு கிடந்தது. இது குறித்து சங்ககிரி போலீசாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காயத்ரி மாலாவின் தந்தை, தம்பி, அவரது மனைவி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பிணத்தை பார்த்து இறந்து கிடப்பது காயத்ரி மாலாதான் என்று அடையாளம் காட்டினார்கள். காயத்ரி மாலாவின் கணவர் தமிழ்ச்செல்வனும் சம்பவ இடத்திற்கு வந்து காயத்ரி மாலாவை அடையாளம் காட்டினார். பின்னர் காயத்ரி மாலாவின் பிணத்தை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்வதற்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயத்ரி மாலா கோவைக்கு சென்றபோது அவருடன் யாராவது சென்றார்களா, அவர் கொண்டு சென்ற பை, அவருடைய செல்போன் போன்றவை என்ன ஆனது போன்ற விவரங்கள் தெரியவில்லை. அவரது ஆடைகள் அகற்றப்பட்டு கிடந்ததால் அவர் கற்பழித்து கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகமும் எழுந்தது. அவரை கொலை செய்தது யார், ஒருவரா அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த கொலையில் தொடர்பு உள்ளதா என்பது போன்ற கோணங்களில் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தினர்.
விசாரணையில் கோவையை சேர்ந்த சரவணன் என்ற சரவணகுமார், வயது முப்பத்தி ரெண்டு என்ற ஆயுள் தண்டனை கைதி காயத்ரி மாலாவை கொலை செய்ததும் அவர்கள் இருவருக்கும் இடையே கடந்த ஏழு ஆண்டுகளாக கள்ளக்காதல் இருந்து வந்த திடுக்கிடும் தகவலும் அம்பலமானது. காயத்ரி மாலா கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கோவை மத்திய சிறையில் காவலராக வேலை பார்த்து வந்தார். அப்போது திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற சரவணகுமார் கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது காவலர் காயத்ரி மாலாவுக்கும் சரவணகுமாருக்கும் அறிமுகம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியது. அதற்கு பிறகு தனது முதல் கணவரை காயத்ரி மாலா விவாகரத்து செய்தார். இதற்கு இடையில் ஐந்தாண்டுகளுக்கு முன்பு பயிற்சிக்காக வேலூர் சிறைக்கு சென்ற காயத்ரி மாலாவுக்கும் அங்கு பயிற்சியாளராக ம வந்த மதுரை சப்ஜெயிலர் தமிழ்ச்செல்வனுக்கும் காதல் ஏற்பட்டு காயத்ரி மாலா கர்ப்பமானார். பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுடைய நாலு வயது மகள் பிரபாலட்சுமி கோவையில் உள்ள காயத்ரி மாலாவின் பெற்றோரின் வீட்டில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் ஆயுள் தண்டனை கைதி சரவணகுமாருடன் இருந்த கள்ளக்காதலையும் காயத்ரி மாலா கைவிடவில்லை. கடந்த ஏழு ஆண்டுகளாக அவர்களுடைய தொடர்பு நீடித்து வந்தே இருந்தது. அதன்படி கோவை செல்லும் வழியில் காயத்ரி மாலா சங்ககிரியில் இறங்கி சரவணகுமாரை சந்தித்து பேசினார். பின்னர் அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆவாரம்பாளையம் ஏரிக்கரைக்கு சென்று இருவரும் உல்லாசமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு பிறகு இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் ஆத்திரமடைந்த சரவணகுமார் பெரிய பாறாங்கல்லை தலையில் தூக்கி போட்டு காயத்ரி மாலாவை கொலை செய்ததாகவும் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சரவணகுமார் எடுத்து சென்ற காயத்ரி மாலாவின் செல்போன், தாலி செயின், கைக்கடிகாரம் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினார்கள். அந்த செல்போன் மூலம் இந்த வழக்கில் போலீசார் துப்பு துலக்கி கொலையாளியை பிடித்துள்ளனர். இந்த வழக்கில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் துப்பு துலக்கிய சேலம் பள்ளப்பட்டி போலீஸ் இன்ஸ்பெக்டர் அண்ணாதுரை தலைமையிலான தனி போலீஸ் படையினரை போலீஸ் கமிஷனர் சுனில்குமார் சிங் பாராட்டினார். சேலம் பெண்கள் கிளை சிறை காவலர் காயத்ரி மாலா கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட சரவணகுமார் சேலம் பள்ளப்பட்டி போலீசில் அளித்துள்ள வாக்குமூலத்தில், என்னுடைய பெயர் சரவணன் என்கிற சரவணகுமார். எனக்கு வயது முப்பத்தி ரெண்டு. ஓமலூரை அடுத்த செங்கரடில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகி வெள்ளையம்மாள் என்ற மனைவி இருக்கிறார். எனக்கு ஒரு குழந்தையும் உள்ளது. தற்போது எனது மனைவி எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திருச்செங்கோடு ரூரல் போலீஸ் நிலைய எல்லையில் ரிக் வாகன உரிமையாளர் செங்கோட கவுண்டர் என்பவரை கொலை செய்த வழக்கில் எனக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு நான் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டேன். சாப்பாடு வண்டியை தள்ளிச் செல்வேன். அங்கு எனது நன்னடத்தை காரணமாக எனக்கு சாப்பாடு வண்டியை தள்ளிச் செல்லும் வேலை தரப்பட்டது. நான் கோவை பெண்கள் சிறைக்கு சாப்பாடு வண்டியை தினமும் தள்ளிச் செல்வேன். அப்போது எனக்கும் பெண்கள் சிறையில் பணிபுரிந்து வந்த காயத்ரி மாலாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் கள்ளத்தொடர்பாக மாறியது. கோவை மத்திய சிறையில் இருந்த நான் அவ்வப்போது நான் பரோலில் வீட்டுக்கு சென்று வந்தேன். ஆரம்பத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் நான் சென்று வந்தேன். பின்னர் எனது நன்னடத்தை காரணமாக நான் தனியாகவே பரோலில் சென்று வீட்டில் உள்ளவர்களை பார்த்துவிட்டு மீண்டும் சிறைக்கு வர அனுமதித்தார்கள். இந்த காலகட்டத்தில் நான் பரோலில் வெளியில் வரும்போது காயத்ரி மாலாவுடன் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்தேன். இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் பரோலில் வீட்டுக்கு வந்த நான் மீண்டும் கோவை சிறைக்கு செல்லவில்லை. இதனால் இருபத்தி நாலாம் தேதி என்னுடைய மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கு பிறகும் நான் காயத்ரி மாலாவுடன் உல்லாச வாழ்க்கையை தொடர்ந்து வந்தேன். இந்த நிலையில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் என்னிடம் செல்போன் தொடர்பு கொண்டு பேசினார். தான் கோவைக்கு செல்வதாக தனது கணவரிடம் கூறிவிட்டதாகவும் நீ சங்ககிரிக்கு வா என்றும் கூறினார். அதன்படி நானும் சங்ககிரி பஸ் நிலையத்திற்கு முன்னதாகவே சென்று காயத்ரி மாலா வருகைக்காக காத்திருந்தேன். உல்லாசமாக இருக்க வற்புறுத்தினார். பஸ்ஸில் அவர் வந்த நேரத்தில் நான் அவரிடம் மூன்று முறை தொடர்பு கொண்டு பேசினேன். அதே போல அவரும் என்னிடம் மூன்று முறை தொடர்பு கொண்டு பேசினார். சங்ககிரி பஸ் நிலையத்தில் காயத்ரி மாலா வந்து இறங்கியதும் இரண்டு பேரும் சங்ககிரியில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ரயில்வே பாதை அருகில் உள்ள ஆவாரம்பாளையம் ஏரிக்கு சென்றோம். அங்குதான் நாங்கள் அடிக்கடி சந்தித்து உல்லாசமாக இருப்பது வழக்கம். அதே போல முப்பத்தி ஒன்றாம் தேதியும் நாங்கள் அங்கு உல்லாசமாக இருந்தோம். அப்போது நான் காயத்ரி மாலாவிடம் ஐந்தாயிரம் ரூபாய் கேட்டேன். அதற்கு அவர், ஐந்தாயிரம் தருகிறேன், ஆனால் நீ வாரம் ஒரு முறை என்னை சந்தித்து உல்லாசமாக இருக்க வேண்டும் என்று நிர்பந்தித்தார். மிரட்டியதால் கொன்றேன். அதற்கு நான், எனது மனைவி தற்போது கர்ப்பிணியாக உள்ளார், என்னால் வாரம் ஒரு முறை வர முடியாது என்று கூறினேன். அதை கேட்ட காயத்ரி மாலா, நீ கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்றவன், இப்போது பரோலில் வெளியே வந்துவிட்டு தலைமறைவாக இருக்கிறாய். நான் நினைத்தால் உன்னை போலீஸில் மாட்டிவிடுவேன், உன்னை சிறையில் அடைத்து விடுவேன், ஒழுங்காக நான் சொல்வதை கேள் என்று மிரட்டினார். இவ்வாறு அவர் கூறியதும் எனக்கு ஆத்திரம் வந்தது. எங்கே நான் தலைமறைவாக இருப்பதை காயத்ரி மாலா சொல்லிவிடுவாரோ என நினைத்தேன். இதனால் அவரை கொலை செய்ய திட்டமிட்டேன். அதன்படி காயத்ரி மாலாவின் தலையில் கல்லை தூக்கி போட்டேன். செல்போன் காட்டி கொடுத்தது. இதில் அவர் மயங்கி விழுந்தார். அதன் பின்னர் அவர் கழுத்தில் அணிந்திருந்த தாலி செயின், தோடு, கைக்கடிகாரம் மற்றும் செல்போன் போன்றவற்றை திருடினேன். பின்னர் அங்குள்ள புதரில் காயத்ரி மாலாவின் உடலை இழுத்து போட்டு அவரின் தலையில் பெரிய கல்லை போட்டுவிட்டு ஓடிவிட்டேன். காயத்ரி மாலாவை கொன்றுவிட்டு நான் கருப்பூர் அருகே செங்கரடியில் உள்ள எனது வீட்டிற்கு சென்று விட்டேன். இந்த நிலையில் காயத்ரி மாலா காணாமல் போனது பற்றி அவரின் தந்தை பள்ளப்பட்டி போலீசில் புகார் செய்தார். போலீசார் காயத்ரி மாலாவின் செல்போன் எண்ணை கொண்டு யாருக்கெல்லாம் பேசினார் என விசாரித்தார்கள். அதில் நான் அவரிடம் பேசியிருப்பது தெரிய வந்தது. இதன் பின்னர் போலீசார் என்னை பிடித்து விசாரணை நடத்தினர். இதனால் வேறு வழியின்றி நான் காயத்ரி மாலாவை கொன்றதை ஒப்புக்கொண்டேன். இவ்வாறு சரவணகுமார் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.